நமோ வராகி. நாளைய தினம் தைபூசம், அதாவது கலியுகத்துல கண் கண்ட தெய்வமாக நமக்கெல்லாம் காத்து லட்சிக்கக்கூடிய தெய்வமாக சுப்பிரமணிய மூர்த்தி, அதாவது முருகன் என்றாலே ஒரு அழகு. அவனை நம் வணங்கும் போது நாம் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அது பலன் உண்டு. அதாவது முருகப்பெருமானுக்காக மாலை அணிந்து காவடி எடுத்து பாத யாத்திரையாக பழனிமலையை நோக்கி ஆறு படை வீட்டுகளையும் விசேஷமாக தைப்பூச உற்சவம் நடக்கும். நம்ம இந்த தைப்பூச தன்னைக்கு, அதாவது நம்ம இந்த 48 நாள் கூட விரதம் இருக்க முடியலைனாலும் நாளைய ஒரு நாள் விரதம் இருந்து முருகனுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும்படி, நம்ம என்ன காரியம் நினைக்கிறோமோ அந்த காரியம் உடனடியாக நடக்கும்படி கண்டிப்பாக நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஒரே ஒரு விஷயம் மட்டும் நம்ம புரிஞ்சு கொள்ளணும். எப்பயுமே முருகப்பெருமானுடைய வழிபாடாக இருந்தால் முருக வழிபாடுல உன்னதமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் முருகப்பெருமானுக்கு விரதமான ஒரு நைவேத்தியமாக தினை மாவு நைவேத்தியம் பண்ணணும். அதாவது தினை மாவு, தேனும் தினையும் கலந்து கொடுக்கும்போது முருகப்பெருமான் வந்து எது கேட்டாலும் கொடுப்பான். அதே போல பஞ்சாமிர்த நைவேத்தியம் முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷம். இந்த தினத்துல நம்ம எப்படி வழிபாடு பண்ணலாம், அது முதல்ல ஒரு சிறு தொகுப்பா பாத்திரலாம். நாளை தினம் காலையில சூரிய உதிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க குளிச்சு ஸ்நானம் பண்ணி உங்களுடைய குலதெய்வம், அதாவது எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் குலதெய்வத்தோட வழிபாடோட தான் பண்ணணும். உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு முருகப்பெருமானுடைய திருவுருவம் இருந்தாலும் சரி, முருகப்பெருமானுடைய வேல் இருந்தாலும் சரி, இல்ல முருகப்பெருமானுடைய திருமேனி இருந்தாலும் சரி, அதுக்கு முன்பாக உங்களுடைய பிரார்த்தனை எதுவோ, அதாவது ஒரே ஒரு முறை சொல்கிறேன், நம்ம எந்த ஒரு காரியம் நம்ம முருகப்பெருமான் நினைக்கிறோமோ அது நியாயமான கோரிக்கையாக இருந்தால் உடனடியாக முருகப்பெருமான் கண்டிப்பாக நடத்தி தருவார். அதற்கு நானே பல முறை சாட்சி. கண்டிப்பாக முருகனை பத்தி எனக்கு செய்த அற்புதத்தை பத்தி அந்த ஜெயந்திநாதரை பத்தி சொல்லணும்னா பெரிய பதிவே போடணும். கண்டிப்பாக கூடிய விரைவில் போடுறேன். அப்படி நம்மளோட பிரார்த்தனை காரியம் என்னவோ அந்த பிரார்த்தனை காரியத்தை மனசார முருகப்பெருமானிட்ட வேண்டி அந்த நிலம் நம்மளால வந்து உபாசனம் எடுக்க முடிஞ்ச, அதாவது விரதமா இருக்க முடியும் அப்படின்னா இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளால முடிஞ்ச லைட்டான சாப்பாடு, இல்லை உடல்நிலை சரியில்லைன்னா நீங்க சாப்பாடு எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலையில நீங்க வந்து அதாவது தைப்பூச பூஜை பண்றீங்க அப்படின்னா உங்களால முடிஞ்சது பஞ்சாமிர்தமோ இல்லைன்னா தினை மாவால நைவேத்தியமோ பண்ணுங்க. அது கூட என்னால முடியாது அப்படின்னா வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வைத்து கூட நைவேத்தியம் பண்ணுங்க. முருகன் எதை வைத்த கும்பிட்டாலும் கண்டிப்பாக நம்ம பிரார்த்தனையை செவிக்கப்பா. இந்த பிரார்த்தனைகள்லாம் நம்ம செஞ்சுட்டு 2 கார்த்திகை விளக்கு நெய்யேற்றுங்கள். நான் மறுபடியும் சொல்றது என்னதான், வெத்தலை தீபம் வரலாம், எத்தனையோ தீபங்கள் வரலாம், நான் அது எதையுமே குறை சொல்ல வரல. 2 அகல் விளக்கால நெய்யிட்டு நீங்க என்ன பிரார்த்தனையோ அதை காலையில ஏத்தினாலும் சரி, மாலை பொழுதுல ஏத்தினாலும் சரி, நம்மளுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் முருகப்பெருமான் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவான். நிறைய ஆலயங்கள்ல நாளைக்கு வந்து பால் அபிஷேகம், பால் காவடி, பன்னீர், சந்தனம் இது போல விசேஷமா அபிஷேகம் நடந்துட்டே இருக்கும். இந்த அபிஷேகத்துல நம்மளால முடிஞ்சது பாலோ தயிரோ ஏதோ ஒரு விஷயம் நம்ம வாங்கி கொடுத்து இந்த வழிபாடு பண்ணலாம். இந்த உன்னதமான வழிபாடை நீங்க செய்து பாருங்க. நீங்க என்ன காரியம் நினைச்சீங்களோ அந்த காரியம் முருகப்பெருமான் நடத்தி தருவான். எந்த ஒரு சுவாமி இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரார்த்தனையா இருந்தாலும் சரி, நம்பிக்கையின் அடிப்படையில் மட்டுமே உங்களுடைய காரியங்கள் செவி சேர்க்கப்படும். எப்பயுமே நம்பணும். ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருந்தால் அது எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் அந்த விஷயம் நடக்கும். அந்த நம்பிக்கை, இறை நம்பிக்கை மீது அதிவிதமாக நம்பிக்கை இருக்கும் பொழுது நம் எண்ணிய காரியத்தை அந்த முருகப்பெருமான் கண்டிப்பாக நடத்தி தருவான். நீங்க எல்லாரும் தைப்பூச திருநாள் அன்று ஒரு நாளாவது விரதம் இருந்து ஒரு நேரமாவது உணவில்லாமல் நீங்கள் என்ன காரியம் நினைக்கிறீர்களோ அவருக்கு பிரத்தமான விஷயங்களை செய்து, இல்ல சக்கரை பொங்கலை ஏதோ ஒண்ணு முடிந்தவரை பஞ்சாமிர்தம் பண்ணி நைவேத்தியம் பண்ணுங்க. அதி பலன் உண்டு. நீங்க யாரெல்லாம் நாளைக்கு தைப்பூசத்துக்கு பூஜை பண்ணிட்டு தயவு செய்து இந்த வீடியோல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய கோரிக்கை அத்தனையுமே முருகப்பெருமான் கண்டிப்பாக செவி கேட்டு அந்த ஜெயந்திநாத சுவாமி அனுகிரகம் பண்ணட்டும். நமோ வாராகி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.